கண்ணல் மொழியே கனிச்சுவையே தனிச்சுவையே முன்னைக்கு முன்னே முகிழ்த்தெழுந்த குமரியிலே பெண்ணை மொழிகளாம் பிள்ளை மொழிகட்கு பேரரணாய் விளங்குகின்ற என் அன்னை தமிழே, உன்னை வணங்குகின்றோம், உணர்வுடனே தொடங்குகின்றோம். வள்ளுவம் நமது மறையாகும், நமக்கு அதுவே வாழ்வியல் முறையாகும் என்கிற அடிப்படையிலே குறள் நெறி தமிழ் வழி திருமண விழா இப்பொழுது தொடங்க இருக்கிறது. நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ்த்தாய் வாழ்த்து. எல்லோரும் எழுந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும்
இந்த பாடுறவங்க
தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறந்தியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இப்பொழுது மணமகனுக்கு இந்த மாமன் உரிமை வழங்குகிற மாண்பு இந்த மாலையை மலர்த்தத்தை யார் இருக்காங்களோ அவங்க போடு போடு. இன்னொரு நாற்காலி, இன்னொரு நாற்காலி. மணமகனின் பெற்றோர்கள்
மேடையை பார்த்து வணங்குங்க, வணங்குங்க, எல்லாருமே வணங்குங்க.
தாயார்
தம்பி, நான் சொல்றது மட்டும் கவனிங்க,
ஒரு உட்கார்ந்து மணமக்கள் சான்றோர்களை எழுந்து வணங்குங்கள். நீங்களும் சேர்ந்து வணங்குங்கள். மகிழ்ச்சி. நல்லது, மகிழ்ச்சி. நீங்க அமருங்கள். அவர்களோடு எங்கள் கிராமத்து வீட்டில் பிள்ளைகளே வரவேற்பறை என்ற ஒரு புது கவிதை நான்
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த இல்லற விழா, இணையேற்பு விழா வருகை தந்துள்ள அனைவரையும், மணமகள் வீட்டாரையும் மணமகன் வீட்டாரையும் சுற்றம் நட்பு வட்டாரங்களையும் சார்ந்து இன்னும் ஏராளமாக மணமக்களை வாழ்த்தி வணங்க இருக்கின்ற அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறோம். மணமகள் தோழர் சுவாதி, மணமகன் தோழர் கமல்ராஜ் இருவரும் இந்த சமூகத்திற்கு பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்ற திருவள்ளுவரின் முறைப்படி சாதியை தூக்கி வைத்துக் கொண்டோ, பார்ப்பன ஆதிக்கத்தை தூக்கி வைத்துக் கொண்டோ, திருமணத்தில் பார்ப்பன திருமணத்தில் அம்மி மிதித்து அருந்ததி பார், அருந்ததி பார்னா அம்மிய காலால மிதிச்சு அருந்ததி பார், மேல பார், மேல அருந்ததி கடவுள் தெரியறானா பார், தெரியல அப்படின்னா நீ கற்பு கரசி அல்ல என ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்கு முன்பே சந்தேகப்படும் இந்த பார்ப்பன சடங்குகளை தவிர்த்து தமிழக முறைப்படி 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தமிழ் சமூகம் எப்படி சமமாக பெண்ணையும் ஆணையும் சமமாக கருதியதோ அதுபோல் இன்று வரை நாங்களும் சமமாகவே கருதுகிறோம் என்று இன்றைக்கு பல்வேறு நபர்கள் எதிர்த்தும் இந்த சமூகத்தில் நாம் சமமாக திருமணம் செய்து இல்வாழ்க்கையை சமமாக வாழ்க்கையை பங்கு போட்டு இந்த பொது சமூகத்தில் வாழ வேண்டும் என முன்வந்திருக்கக்கூடிய தோழர் சுவாதி, தோழர் கமல்ராஜ் இவர்களின் வீட்டார் அனைவரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். அதை வாழ்த்த வந்திருக்கக்கூடிய அனைத்து சுற்ற நண்பர்களையும் உறவினர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். கண்டிப்பாக இதை அனைத்து நபர்களும் இறுதி நிகழ்ச்சி வரை கவனித்து நம் வாழ்வில் தமிழ் சமூகம் எப்படி வாழ்ந்ததோ, நம் மரபுகள் எப்படி இருந்ததோ அதை உணர்ந்து இவர்களை அங்கீகரித்து வாழ்த்தும்படி வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி. வரலாறுகள் எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் இந்த வரலாறை விடக்கூடாது என 60 வயதிற்கு மேல் ஆனாலும் ஒரு இளம் சிறுவனை போல இதற்காக மூச்சோடு மூச்சாக நின்று திருமணத்தை நடத்தி வைப்பதும் முன்னணி வகிப்பதும் ஐயா மேத்தாவணன் செய்கிறார். இப்ப அவர் தலைமையில் தான் இந்த திருமணம் நடக்க இருக்கிறது. இந்த திருமணத்தை இணையொருப்பு விழாவை தலைமையேற்று சிறப்பித்து தரும்படி ஐயா மேத்தவன் ஐயாவை வரவேற்கிறோம்.
மகிழ்ச்சி. பாலைவன் குரல் நெறி கழகம் என்று ஒன்று தொடங்கி 16 ஆண்டுகளாக ஞாயிற்றுக்கிழமை தவம் என்பதை போல இன்றைக்கு கூட எங்களுடைய திருக்குறள் வகுப்பு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு குறளுக்கு 2.5 மணி நேரம் வாழ்வியல் நெறிமுறையோடு விளக்கம் கொடுத்து அந்த மாண்போடு மக்களை மக்களோடு மக்களாய் ஒன்றிணைந்து வாழ்கிற பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் என்கிற வள்ளுவத்தை பரப்புகிற நோக்கம் என்றால் இந்த சமூகம் தாய் வழி சமூகம் என்பது, தாய்மையை போற்றிய சமூகம் என்பது எத்தனை உயர்வானது, உன்னதமானது என்பதை சொல்லி இடையிடையே தகவல்களை சொல்கிறேன். இப்பொழுது ஒவ்வொரு நிகழ்வாக நான் சொல்ல சொல்ல மணமக்களும் என் பின்னதாகவே சொல்ல வேண்டும். இயற்கை இல்லாமல் இயக்கம் இல்லை, இயற்கையோடு இயைந்ததே வாழ்க்கை. இப்பொழுது வரவேற்புக்கு அடுத்ததாக இயற்கை வாழ்த்து. நீங்க ரெண்டு பேரும் அதை இயற்கை வாழ்க. நான் சொல்ல சொல்ல ரெண்டு பேரும் சொல்லுங்க. இயற்கை வாழ்க,
இயற்கையாக
இயக்கம் வாழ்க, இயற்கை வாழ்க, இயக்கம் வாழ்க.
இயக்கம் வாழ்க. இயற்கையாக இயக்கம் வாழ்க.
மகிழ்ச்சி. இங்கே முளைப்பாரி வைக்கப்பட்டிருக்கிறது. முளைப்பாரி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் பார்க்கிற இந்த காட்சியிலே ஒரு தட்டில் பசுமையாக வளர்ந்திருக்கிற முளைப்பாரி இருக்கிறது. இது ஒரு வாரத்திற்கு முன்னதாக தட்டிலே மணல் பரப்பி மணலிலே நீர் தெளித்து நீரிலே விதை போட்டு இப்படி பசுமையாக இப்படித்தான் ஒரு செயல் செம்மையாக நிகழ்வுற வேண்டும் என்பதை நம் இயற்கை வேளாண்மை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் சுழன்றும் ஏர் பின்னது உலகம் உழந்தும் உழவே தலை என்கிறார். எனவே உழவை அல்லாமல் தேனீக்கள் இல்லாமல் கடவுள்கள் இல்லாமல் வாழ்ந்து விடலாம். தேனீக்கள் இல்லை என்றால் நம் வாழ்க்கை அஸ்தமித்து விடும், மரணித்து விடும் என்பதை சொல்கிறார்கள். எனவே இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை, இயற்கையை வாழ்த்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக இன்றைக்கு உங்கள் முன்னே இவர்களுக்கு இந்த திருமணத்தை தமிழ் நெறி திருமணமாக நடத்தி கொண்டிருக்கிறேன். 21வது திருமணம் இது. 21வது குறட்பா என்ன என்று பார்த்தால், ஒழுக்கத்து நீத்தார் பெருமை வேண்டும் விழுப்பத்து வேண்டும் பணிவர் துணிவு என்பார். எனவே உலகிலேயே உயர்ந்தது எது கேட்டால் நாமெல்லாம் உயிர் என்போம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்கிற உயிரை விட உண்மை சிறப்பை சொல்லுகிற ஒழுக்கமே சிறந்தது, ஒழுக்கமே அழகானது, ஒழுங்கே அழகு உணர்ந்திட பழகு, செலவின்றி புன்னகை செய், அளவின்றி அன்பை நெய், உற்றுப்பார் உலகம் உருண்டை உன் உள்ளங்கை என்று நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அப்படி இப்பொழுது இந்த உலகத்தை வாழ்த்துவோம். உன்னுடைய இயற்கையோடு அவங்ககிட்ட கொண்டு வச்சு.
உலகம் வாழ்க, உயர்ந்தோர் வாழ்க.
உலகம் வாழ்க, உயர்வோர் வாழ்க.
உலகம் வாழ்க, உயர்ந்தோர் வாழ்க.
உலகம் வாழ்க, உயர்வோர் வாழ்க.
மகிழ்ச்சி. அடுத்ததாக இயற்கை வாழ்த்து, உலக வாழ்த்து. இந்த திருமணம் தமிழ் திருமணமாக நடத்தி வைத்தாலும் சான்றோர்களாக நீங்கள் வந்து அவர்களை சாட்சியாக இருந்து வாழ்த்துகிறீர்கள். எனவே இதுதான் சாட்சி. எனவே தேவர்கள் சாட்சி, அக்னி சாட்சி இல்லை. இந்த சாட்சி தான் சாட்சி. சாட்சி சொல்வதுதான் சான்று. சான்று சொல்ல வந்திருப்ப நீங்கள் தான் சான்றாளர்கள். உறவும் நட்பும் புடைசூழ சான்றாளர்கள் வாழ்த்த இப்பொழுது நான் சொல்ல சொல்ல சான்றுகள் வாழ்க, சார்புகள் வாழ்க, சான்றோர் வாழ்க, சார்புகள் வாழ்க, சான்றோர் வாழ்க, சார்புகள் வாழ்க.
சான்றே வாழ்க, சான்றோரே வாழ்க, சான்றோர் வாழ்க, சான்றோர்கள் வாழ்க, சான்றோர் வாழ்க, சான்றோர்கள் வாழ்க.
சான்றோரிடம் வாழ்த்து இருக்கிறார்கள், வாழ்த்து பெற வேண்டும். இப்பொழுது நான் சொல்ல சொல்ல வந்திருக்கிற நீங்கள் மணமக்கள் என்று நான் சொல்ல, மணமக்கள் சான்றோரின் வாழ்த்தொலி எங்களை வாஞ்சையாக்கியிருக்கிறது. இயற்கை வாழ்த்து, உலக வாழ்த்து, சான்றோர் வாழ்த்து. அடுத்ததாக இப்பொழுது பெற்றோர் வாழ்த்து இருக்கிறது. பெற்றோர் வாழ்க, சொல்லுங்க.
பெற்றோர் வாழ்க, பெருந்தகை வாழ்க, பெற்றோர் வாழ்க, பெருந்தகை வாழ்க.
பெருந்தகை வாழ்க, பெற்றோர் வாழ்க, பெருந்தகை வாழ்க. மகிழ்ச்சி. அவர் கையில பெற்றோர் வாழ்க. எங்கள் கண்ணே வாழ்க, எங்கள் கண்ணின் மணியே வாழ்க, எங்கள் சிந்தையே வாழ்க, எங்கள் செல்வமே வாழ்க, எங்கள் கண்ணே வாழ்க, கண்ணின் மணியே வாழ்க.
எங்கள் கண்ணே வாழ்க, எங்கள் கண்ணின் மணியே வாழ்க, சிந்தையே வாழ்க, செல்வமே வாழ்க, கண்ணே வாழ்க, கண்ணின் மணியே வாழ்க.
உடை வாங்கிங்க. மகிழ்ச்சி.
பெற்றோர்கள் கழியிருப்ப தாய் கவர்ந்திருக்க என்பார். 100ஆம் அதிகாரத்திலே பண்புடைமையை வைப்பார். 100வது குறட்பாவிலே இன்சொல்லை வைப்பார். இப்படி 100 விழுக்காடு நமக்கு இன்சொல்லும் பண்புமாக இருக்க வேண்டும் என்கிற கரணியத்தை பதிவு செய்கிறார். உங்கள் வாழ்க்கை எத்தனை செழுமையாக இருக்க வேண்டும் என்பதற்கு வாழ்க்கை துணை நலம். இந்த இடத்திலே இல்லறவியல் தொடங்குகிற போது இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம், மக்கட்பேறு, அன்பு, வெஃகாமை, புறம் கூறாமை, பயனில சொல்லாமை, தீவினை அச்சம், ஒப்புரவறிதல், ஈகை, புகழ். இல்லறவியல் 20 குறட்பாக்களில் 20 அதிகாரங்களில் அடங்குகிறது. இல்வாழ்க்கையில் தொடங்கி அது நிறைவடைகிறது, புகழிலே முடிகிறது. உங்கள் வாழ்க்கை தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்பாரே. அப்படி புகழோடு புன்னகையோடு வாழ்கிற வாழ்க்கையாக அமைய வேண்டும். சரி, இப்படி தமிழ் பண்பாட்டு வழியில் இந்த திருமணம் நடக்கிறது. நடத்தி வைப்பது பாவலர் மேத்தாவாணன். ஆனாலும் கூட உண்மையாக நடத்தி வைப்பது யார் என்றால் தாய் வழி சமூகம். சங்ககால இலக்கியத்திலே மரபிலே எப்படி நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்றால், நள்ளிரவிலே முழு நிலவிலே நான்கு பெண்கள் தலைமை தாங்கி இந்த திருமணத்தை தாய் வழி சமூகத்திலே பெண்கள் தலைமை தாங்கி இந்த விழாவை தொடர்ந்து நடத்தியிருக்கிறார்கள். மதுரை இளங்கோவனார் அவர்களுடைய ஊராகிய வாழவந்தாள்புரத்திலே 6000 திருமணத்தை நடத்தி வைத்த அந்த தமிழறிஞர் அவர் ஊரிலே ஒரு திருமணமும் நடத்தவில்லை. காரணம், இன்றைக்கும் பெண்கள் தான் அந்த ஊரிலே தலைமை தாங்கி நடத்துகிறார்கள். அப்படி பெண்ணை வெல்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்ணின் பெருந்தக்க யாவுள என்று அறத்துப்பாலிலே கேள்வி கேட்பார். பெண்ணின் பெருந்தக்கது பெருமை, பெண்ணே பெருமை உடைத்து என்று பொருட்பாலிலே விளக்கம் கேட்பார். அடுத்தது பெண்ணே பெருமை உடைத்து என்று இன்பத்துப்பாலிலே முத்துறுதி செய்வார். மூன்று பால்களிலும் முப்பால்களிலும் பெண்ணை பெருமைப்படுத்தியிருக்கிறார் வள்ளுவர் என்றால், பெண்ணினுடைய பெருமை திருவிக பெண்ணின் பெருமை என்று எழுதுவார். இப்படி முத்தமிழ் காவலர் திருவிக, நாவலர் சோமசுந்தர பாரதியார், இப்படி பல்வேறுபட்ட அறிஞர்கள் எல்லாம் மீட்டெடுத்த தமிழ் பண்பாடு இது. அந்த அடிப்படையிலே இப்பொழுது மணமகனுடைய தாய், மணமகனுடைய தாய், அப்படி மங்கள மகளிர் அன்பு பாராட்டி தொட்டு வாழ்த்தி மங்கள நாணை மணமகன் கையில் கொடுப்பார்கள். அந்த தாலி அணிகலன் மங்கள நாண்.